இது பாருங்க பார்த்தீங்கன்னா இதுல இந்த சைடு பார்த்தீங்கன்னா பள்ளம் இருக்கா பாருங்க ஒரே ஒரு பள்ளம் மட்டும் இருக்கும் ஒரு சின்னதா ஒரு பள்ளம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா நேர் கோடு பாருங்க இந்த நூறு பூசி கோற்குள் வந்து நேராக ஒரு கோடு மாதிரி இருக்கும் ஓகேவா ஒரு லைன் மாதிரி இருக்கும் ஒரு சைடு பாத்தீங்கன்னா இந்த மேடு மாதிரி இருக்குல்ல இவர் ஒரு சின்ன பள்ளம் மட்டும் இருக்கும் இந்த பள்ளம் வந்து ரைட் ஹேண்ட் சைடு இருக்கணும் ஏன்னா அந்த இந்த லாப்பு போய் இந்த செட்டில் பாயிண்ட் ஊக்கு போய் இப்படிதான் எடுக்கும் அது இப்படி எடுத்துட்டு இப்படி வரும் இப்படி எடுத்துட்டு இப்படி வரும் அந்த இடத்துல இருக்கிற நூலை தான் எடுக்கும் இந்த பல்ல வந்து சரியான இடத்துல இல்லாம கொஞ்சம் மேலையோ இல்ல கொஞ்சம் கீழயோ இருந்துச்சுன்னா டைமிங் மாறிடும் இதே ஊசியை நீங்க இப்படி திருப்பி வச்ச வேணாலும் போயிடுச்சு அதாவது நம்ம இடது பக்கம் தான் போருக்கிடும் ஆனா இந்த இந்த நேர் கோடு வந்து இங்க இருக்கக்கூடாது இந்த பள்ளம் தான் வந்து வலது பக்கம் இருக்கும் ஓகேவா இடது பக்கம் இந்த நேர் கோடு இருக்கணும் இப்ப இந்த பார்மல இதை கரெக்டா நீங்க பண்ணுட்டு நீங்க போடுங்க சரியா வரும் ஊசி உடைஞ்சதுக்கப்புறம் அப்புறம் கோழி இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கு போய்ட்டு அடுத்தது இந்த ஃபுல்லா மேல தூக்கி மாட்டிடுங்க இந்த ஊசியோட